எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். அரசியல் என்ற சாக்கடையை பூக்கடை ஆக்கலாம் என இலங்கை மேல் நீதிமன்ற மேனாள் நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் பரிஸில் கருத்து முன்வைத்துள்ளார். காவலர் இல்லாமல் அமைதி இல்லை, வீரர் இல்லாமல் சுதந்திரம் இல்லை என ஜோ ஜாக் கோல்ட்மேன் பிரெஞ்சு மக்களுக்கு நவம்பர் 11ஆம் தேதி செய்தி வெளியிட்டுள்ளார். France நாட்டில் இந்த வாரம் கிளவுதியா புயல் குறித்த அச்சம் எழுந்துள்ளது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, பலஸ்தீன அதிகார சபையின் தலைவர் மஹமூத் அப்பாஸ் ஆகியோர் கூட்டுக்குழு ஒன்றை உருவாக்கி அறிவித்துள்ளனர். பிரான்சின் தேசிய கல்வி திட்டத்தில் 2015 நவம்பர் 13 தாக்குதல்கள் இதுவரை நேரடியாக சேர்க்கப்படவில்லை. நிக்கோலா சார்கோசிக்கு ஜெரா தர்மனனை தொடர்பு கொள்ள தடை ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. பிரான்சின் நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் France குடியரசு முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசியை சந்தித்தது குறித்து தற்பொழுது விளக்கம் அளித்துள்ளார். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பரிசின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
ஜவா ஜவா. டேய், இவரும் இங்கே இருக்கிறாச்சா?
இவர் அவர் இல்லை, ஸ்டாரில் வர்ற லிச்சி ஜூஸ், அந்த பழ ஜூஸ், அவர் மாம்பழ ஜூஸ், இது எல்லா பழங்களோட ஜூஸ், இது கொய்யா ஜூஸ், எல்லாம் மிக மலிவு.
அந்த சின்ன பழம்,
6 போட்டது 9.60.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். துயர் பகிர்வோம். யாழ்ப்பாணம் அனலைதீவு, கிளிநொச்சி உருத்திரபுரம், France சேஜி ஆகிய இடங்களைச் சேர்ந்த வேலுப்பிள்ளை சுப்பிரமணியம் காலமானார். யாழ்ப்பாணம் அனலைதீவில் 1944ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதி பிறந்தவரும் கிளிநொச்சி உருத்திரபுரம், திருவையாறு, France சேஜி ஆகிய இடங்களில் வாழ்ந்து வந்த மணியம் அருள்மணி என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்பட்டு வந்த வேலுப்பிள்ளை சுப்பிரமணியம் 2025 நவம்பர் 3ஆம் தேதி திங்கட்கிழமை பிரான்சில் காலமானார். இவர் காலம் சென்ற வேலுப்பிள்ளை தங்கம்மா தம்பதியின் அன்பு மகனும், காலம் சென்ற முருகேசு மீனாட்சி தம்பதியின் அன்பு மருமகனும் மற்றும் செல்லம்மா மணி அவர்களின் அன்பு கணவரும், உஷானந்தன் உஷன், தீபா, உதயா, சேஜிகா சேகா ஆகியோரின் அன்பு தந்தையாரும், கோமலாயினி ஜெனி, உஷானந்தன் நந்தா, ஆதவன் ரூபன், அந்த்ரோயாஸ் ஆகியோரின் அன்பு மாமனாரும், யுவன், மீரா, லீனா, வித்யா, ரமணி, நிலா, இளங்கோ, எழிலன், வேலோன், அலெக்சாந்திர ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்ற தர்மலிங்கம், சுவாமிநாதன் மற்றும் வள்ளியம்மை, காலம் சென்ற நவரத்தினம், சபாரத்தினம், அருளானந்தம் மற்றும் விமலராணி France, ஐயம்பெருமாள் கனடா, காலம் சென்ற தனலட்சுமி, விமலாதேவி மற்றும் பாலச்சந்திரன், காலம் சென்ற நடேசபிள்ளை மற்றும் கலா ரஞ்சினி கனடா, பரமேஸ்வரி, ராசாத்தி கனடா, குமாரசாமி, சாரதா, செல்வம் அனலைதீவு, காலம் சென்ற குணரத்தினம் மற்றும் குமணன் கலாநிதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், அருளம்பலம் France, காலம் சென்ற ஞான சௌந்தரி, தம்பிமுத்து, மகேஸ்வரி மற்றும் யோகம்மா ஆஸ்திரேலியா, காலம் சென்ற மார்க்கண்டு மற்றும் மனோரம்மா உருத்திரபுரம், காலம் சென்ற கோபாலபிள்ளை, ஞானபதி, சரஸ்வதி ரத்தினம் மற்றும் மங்கையற்கரசி குலேந்திரதாசன் உருத்திரபுரம், காலம் சென்ற சண்முகரத்தினம் மற்றும் திலகவதி யாழ்ப்பாணம், சரவணபவன் மாணிக்கம் Cergy France, Padmadevi Cergy France, Dharmaratnam France, Thiyagarani France, Loganathan Kilinochchi, Manoranji Kilinochchi, Vavuniya Gokula Gowri Udayakulasingam ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரின் ஈமைக்கிரியைகள் 12/11/2025 புதன்கிழமை காலை 9:30 முதல் 11:30 வரை நடைபெற்று இறுதி அஞ்சலி, தகனக்கிரியை ஆகியன 11:45 முதல் 12:45 வரை 93 430 வில்தனோஸ், இலக்கம் 95 ரூ மாசல் சம்பா என்ற முகவரியில் அமைந்துள்ள கிரிமிட்டோரியம் து வில்தனோஸில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் யாவேரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு செல்லம்மா மணி மனைவி 0033 950 30 24 51. குமணன் சகோதரன் 0033 666 97 33 08. உசன் மகன் 0033 781 91 66 32. நந்தா மருமகன் 0033 617 67 72 55. ரூபன் மருமகன் 0033 634 01 22 40. பிரிட்டன், சுவிட்சர்லாந்து நாடுகளை அடுத்து France Paris மாநகரத்தில் இலங்கை மேல் நீதிமன்ற மேனாள் நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் அவர்களின் சேவை நலன் பாராட்டு விழா நடைபெற்றுள்ளது. நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் அரசியலுக்கு வருவாரா என்ற கேள்வி ஊடகங்களில் மிக பலமாக எழுப்பப்பட்டிருந்த நிலையில் பரிஸில் நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் கலந்து கொண்ட விழா மிக உன்னிப்பாக ஊடகங்களால் கவனிக்கப்படுகிறது. அரசியல் தொடர்பாக சாக்கடையை பூக்கடை ஆக்கலாம் என்ற கருத்தை இளஞ்செழியன் முன்வைத்துள்ளார்.
சாக்கடை அரசியல் என கூறினார்கள்.
அதை பூக்கடை அரசியலாகவும் மாற்றலாம். சாக்கடை அரசியல் பூக்கடை அரசியலாகவும் மாறும். எனில் சாக்கடை நாறும், பூக்கடை வாசம் மிளிரும். அதற்கு காலம் நிச்சயமாக பதில் சொல்லும் என்பதுதான் தற்சமயம் என்னுடைய மறுமொழியாக இருக்கின்றது. ஏனெனில் சகோதரன் கிருபாகரன் இருக்கிறாரா போயிட்டாரா? மனித உரிமைவாதி, மனித உரிமை போராளி. அவரை எனக்கு நிறைய பிடிக்கும். அவருடைய ஆலோசனையும் நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளுகின்றேன், நேசிக்கின்றேன். ஏனென்றால் என்னை சாக்கடை அரசியலில் விழவேணாம் என்று சொல்லுபவர்களும் என்னை நேசிப்பவர்கள் இருக்கின்றார்கள். அதில் அவர் ஒருவர். ஆனால் அது சாக்கடையா பூக்கடையா என்றதை காலம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். சகோதரன் பாஸ்கரன் கூறினார், சாக்கடை அரசியல் சாக்கடை அரசியல் என்று கூறிக்கொண்டு அனைவரும் ஒதுங்குவது சரியா, அல்லது அதனை தூய புனித நீராக்கி முன்னோக்கி நகர்வது சரியா என்ற வகையில் பேசியிருந்தார். நெல்சன் மண்டேலா அரசியல்வாதி, அவர் சாக்கடை அரசியல் செய்யவில்லை. அறிஞர் அண்ணாதுரை சாக்கடை அரசியல் செய்யவில்லை. ஏன் நம்ம மண்ணிலேயே தந்தை செல்வா சாக்கடை அரசியல் செய்யவில்லையே? ஆனால் நீதித்துறையை நான் தொடர்ந்து நேசிக்கின்றேன், சுவாசிக்கின்றேன். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளதா வைக்கப்படவில்லையா என்பது எனக்கு தெரியவில்லை. அது வைக்கப்பட்டிருந்தால் அப்படியே போகட்டும். ஏனெனில் Colombo இலிருந்து லண்டன் நோக்கி வரும்போது நான் 10 மாதங்கள், தை மாதம் ஓய்வு பெற்றேன். 10 மாதங்கள் ஏற்கனவே பேசியிருந்தேன். வெறுப்பு வாழ்க்கை, கடமையை செய்தோம், அனைத்தையும் செய்தோம். சிலருக்கு நான் பேசியது புரியவில்லை அல்லது புரியாத வகையில் நடிப்பது போல் தெரியவில்லை. நான் 20ஆம் தேதி தை மாதம் ஓய்வு பெற்றேன், 61 வயது. 22ஆம் தேதி தை மாதம் வெற்றிடம் வந்திருந்தால் எனக்கு கேட்பதற்கு உரிமை இல்லை. ஆனால் 12ஆம் தேதி தை மாதம் 4 வெற்றிடம் வரும்போது எனக்கு கேட்பதற்கு உரிமை உண்டு. ஏனெனில் நான் 8 நாட்கள் இருக்கு எனக்கு. அந்த வகையில் தான் நான் பேசியிருந்தேன். அதை சிலர் விளங்காது, ஓய்வென்றால் வீட்டை போகத்தானே வேணும், நீ அவங்களுக்கு திரும்பி திரும்பி நான் விளங்கப்படுத்தி கொண்டும் இருக்க இயலாது. முகநூல் இல்லாத ஒரே ஒரு நீதிபதி இளஞ்செழியன் மட்டும்தான். எனது வாழ்க்கையில் என்னிடம் முகநூலே இல்லை. என்னுடைய தொலைபேசி 2500 ரூபா டெலிஃபோன், 24 மணித்தியாலம் ஹாட்லைன், அலரும் கதைப்பேன். மற்றும்படி முகநூல், யூடியூப், வாட்ஸ்அப், வெப்சைட் இது எதுவுமே நான் பார்ப்பதில்லை. ஒருவர் கூறினார், செழியன் நீ உன்னிடம் முகநூல் இல்லை, பட் நீ அனைவரது முகநூலிலும் நீ இருக்கின்றாய் என. விமர்சனங்களை ஒரு புறம் வையுங்கள். விமர்சிக்கிறவர்கள் விமர்சித்து கொண்டே இருப்பார்கள். செயல் தான் தேவை. செயல் வடிவம் வேண்டும். ஒரு செயல் வடிவம் உருவாக்கப்பட வேண்டுமானால், செயலாக்கத்தை நாங்கள் முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டுமானால் அது அங்கே ஆக்ஷன் கமாண்ட் இருக்க வேண்டும். விமர்சனம், கருத்து சுதந்திரம், அது அவர்களுடைய உரிமை. அதை நாங்கள் யாருமே குறை சொல்ல தேவையில்லை. Facebook 24 மணித்தியால வாழ்வு, யூடியூப் 48 மணித்தியால வாழ்வு, வெப்சைட் 72 மணித்தியால வாழ்வு. இதோட இது செத்து போயிடும். அதுக்கப்புறம் இன்னொரு செய்தி முன்னோக்கி வந்து கொண்டிருக்கும். இதுதான் இந்த Facebook, யூடியூப் இந்த. ஆகவே இதுகளுக்கு பின்னுக்கு தெரிய முடியாது, அதுகளுக்கு பதில் அளித்து கொண்டிருக்கவும் முடியாது. அது எங்களுக்கு நேரமும் இல்லை, அது வாசித்து கொண்டிருக்க எனக்கு பதிலளிக்க எனக்கு டைமும் இல்லை. இறுதியாக கூறுகிறேன், யாழ் மண்ணில் Colombo இலிருந்து லண்டனுக்கு வந்தேன்.
பூ ஒன்று புயலாகியது லண்டனில். பூ ஒன்று லண்டனில் புயலாகியது. சுவிட்சர்லாந்து வந்தேன், புயலொன்று பூகம்பமாகியது. இன்று பூகம்பம் சுனாமியாகியுள்ளது. இன்று நான் பார்க்கும்போது France, Paris மக்களுடைய மனப்பூர்வமான ஒரு நம்பிக்கை எனக்கு கிடைத்துள்ளது. பூகம்பம் சுனாமியாகி இருக்கிறது. சுனாமி என்பது என்றால் என்ன தெரியுமா? அனைத்து வரம்பெல்லைகளையும் உடைத்தறிந்து முன்னோக்கி வருவதுதான் சுனாமி. அதற்கு கட்டுப்பாடு கிடையாது. அது France நகரில் இன்று அரங்கேறியுள்ளது.
காவலர் இல்லாமல் அமைதி இல்லை, வீரர் இல்லாமல் சுதந்திரம் இல்லை என ஜான் ஜாக் கோல்மேன் பிரெஞ்சு மக்களுக்கு நவம்பர் 11ஆம் தேதி செய்தி வெளியிட்டுள்ளார். பிரெஞ்சு நாட்டின் ப்ளூவே து France அமைப்பின் தூதுவராக உள்ள ஜான் ஜாக் கோல்மேன் ஆன்சராலா என்ற பாடலுக்காக உருவாக்கிய வீடியோவுடன் நவம்பர் 11ஆம் தேதி முதலாம் உலகப் போர் நிறைவுக்கு வந்த நாளில் பிரெஞ்சு மக்களுக்கு ஒரு கையெழுத்து செய்தியை அனுப்பியுள்ளார். 2016ஆம் ஆண்டில் இருந்து தனிப்பட்ட இசை தொகுப்புகளை வெளியிடாமல் இருந்தாலும் கோல்மன் சமூக சேவையில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். ப்ளூவே து France அமைப்பின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அதன் தூதுவராக தற்பொழுது இவர் பணியாற்றி வருகின்றார். இந்த செய்தியை கார்லா லோரிடோ நவம்பர் 11 அன்று பகிர்ந்துள்ளார். இந்த செய்தி பிரெஞ்சு வீரர்களின் தியாகத்தையும் அமெரிக்கான அவசியத்தையும் நினைவூட்டும் வகையில் அமைந்துள்ளது.
நான் அதில் சாமான் பண்ணி கொண்டு வந்தேன்னா வந்தோடனே டயர் ஒன்று காற்று போயிட்டுது.
அப்போ நான் எங்கே அங்கே உங்களுக்கு டயர் மாத்திரம் நல்லா போல இருக்கு.
உண்மையாக சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
சொன்னோன்னே வந்தீங்க, செய்தீங்க, என்ன சந்தோஷப்படுத்தினீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நானும் உங்களை சந்தோஷப்படுத்துவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க சொல்லுவேன்.
எப்போ என்ன ஆடிங்க?
ஓகே.
24 மாதம் சர்வீஸ் தான்.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். 1290 யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, 160 Avenue Paul Vaillant Couturier, La Courneuve.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France நாட்டில் இந்த வாரம் கிளௌதியா புயல் குறித்த அச்சம் எழுந்துள்ளது. நவம்பர் 12 முதல் 14 வரை கிளௌதியா புயல் பிரான்சை தாக்க உள்ளது. இந்த புயலுக்கு ஸ்பெயின் வானிலை ஆய்வு நிலையத்தால் பெயரிடப்பட்டுள்ளது. இந்த புயலின் காரணமாக பிரான்சின் தென்மேற்கு பகுதியில் வெப்பநிலை 25 பாகை செல்சியஸ் வரை உயர்ந்து நவம்பர் மாதத்திற்கு அசாதாரணமான வெப்பநிலை பதிவாகும். கிளௌதியா புயலுடன் வட ஆப்பிரிக்காவின் சகாரா பாலைவனத்தில் இருந்து மணல் தூசி பிரான்சை நோக்கி நகர்கிறது. இதனால் வானம் மங்கலாகவும் மணல் தூசி பரவியும் இருக்கும். புயலின் போது தென்மேற்கு பிரான்சில் 13 மாவட்டங்களில் வலுவான காற்று வீசும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. காற்றின் வேகமானது மணிக்கு 100 கிலோமீட்டர் வரை இருக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. மழையும் வெப்பமும் கலந்த வானிலை நிலவும். தென் பிரிட்டனில் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குளோதியா புயல் பிரான்சின் பெரும்பாலான பகுதிகளை பாதிக்கும். வீடுகளில் இருந்து வெளியே செல்லும் பொழுது காற்று மழையில் இருந்து பாதுகாப்பாக இருக்க கவனம் தேவை. காற்று வீசும் பகுதிகளில் உள்ள மரங்கள், விளம்பர பதாகைகள் போன்றவற்றில் இருந்து விலகி இருக்குமாறு மக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். சகாரா மணல் தூசி காரணமாக மூச்சு தொடர்பான பிரச்சனைகள் உள்ளவர்கள் வெளியே செல்லும் வேளையில் மாஸ்க் அணியுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இந்த புயல் நவம்பர் 14 வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன், பலஸ்தீன அதிகார சபையின் தலைவர் மஹமூத் அப்பாஸ் ஆகியோர் கூட்டுக்குழு ஒன்றை உருவாக்கி அறிவித்தல் வெளியிட்டுள்ளனர். பலஸ்தீன நாட்டின் புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்காக இந்த கூட்டுக்குழு கொமித்தே கொன்ஜுவான் ஒன்றை இரு தலைவர்களும் 11 நவம்பர் 2025 அன்று அமைத்துள்ளனர் என அறிவித்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பு பலஸ்தீன நாடு உருவாகுவதற்கான அனைத்து நிபந்தனைகளையும் நிறைவேற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பலஸ்தீன நாடு உருவாகுவதற்கான அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்காக பிரான்சின் பலதே எலிசே அரண்மனையில் நவம்பர் 11 அன்று எமனுவேல் மேக்ரோ, மஹமூத் அப்பாஸ் ஆகியோர் சந்தித்திருந்தனர். இந்த முயற்சி பலஸ்தீன நாடு உருவாகுவதற்கான அடிப்படை கட்டமைப்பை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. France நாட்டின் தேசிய கல்வி திட்டத்தில் 2015 நவம்பர் 13 தாக்குதல்கள் இதுவரை நேரடியாக சேர்க்கப்படவில்லை. ஆனால் பொது அறிவியல் அல்லது வார்த்தை, வரலாறு, குடிமை கல்வி போன்ற பாடங்களில் சில ஆசிரியர்கள் இந்த நிகழ்வுகளை குறிப்பிட்டு வருகின்றார்கள். தாக்குதல் நடைபெற்று 10 ஆண்டுகள் நிறைவடையும் நிலையில் சில பாடசாலைகள் மற்றும் கல்லூரிகள் இந்த நிகழ்வுகளை நினைவு கூர்ந்து மாணவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த முயல்கின்றன. மாணவர்களின் வயதுக்கு ஏற்ற வகையில் ஆசிரியர்கள் இந்த நிகழ்வுகளை விளக்குகின்றார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக மத்திய மற்றும் உயர்நிலை பாடசாலை மாணவர்களுக்கு இந்த தாக்குதல்கள் தீவிரவாதம், சுதந்திரம், குடியரசு மதிப்புகள் போன்ற தலைப்புகளுடன் இணைக்கப்படுகின்றன. சாட்சியங்கள் மற்றும் ஆவணங்கள் மூலம் மாணவர்களுக்கு விளக்கி வருகின்றார்கள். நிகழ்வுகளின் கால வரிசை, பாதிக்கப்பட்டவர்களின் கதைகள், தீவிரவாதத்துக்கு எதிரான போராட்டங்கள் போன்றவற்றை பயன்படுத்துகின்றார்கள். விவாதங்கள் மற்றும் சிந்தனைகளை ஊக்குவிக்கின்றார்கள். இந்த தாக்குதல்கள் ஏன் நடைபெற்றன? தீவிரவாதம் என்றால் என்ன? சமூகம் எவ்வாறு அவற்றை எதிர்கொண்டது? இதுபோன்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்டு விளக்கம் அளிக்கப்படுகின்றன. மாணவர்கள் இந்த நிகழ்வுகளை நேரடியாக அனுபவிக்காததால் அவர்களுக்கு இதன் தாக்கம் புரிய வைக்கப்படுவது சவாலாக அமைந்துள்ளது. பயம் அல்லது பாகுபாடு ஏற்படாமல் கவனமாக அணுகுகின்றார்கள். சில ஆசிரியர்கள் கலை, இலக்கியம், ஊடகங்கள் மூலம் இந்த நிகழ்வுகளை விளக்குகின்றனர். 2015 நவம்பர் 13 தாக்குதல் 10 ஆண்டுகள் நிறைவை சந்திக்கின்றது. பல பாடசாலைகள் நினைவு கூட்டங்கள், விவாதங்கள், சிறப்பு வகுப்புகள் மூலம் இந்த தாக்குதல்களை நினைவு கூர்ந்து வருகின்றன. பிரான்சின் கல்வி அமைச்சகம் இந்த நிகழ்வுகளை பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டுமா என்பது குறித்து ஆலோசனை நடத்தி வருகின்றது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. நிக்கோலா சார்கோசிக்கு ஜெரா தர்மனனை தொடர்பு கொள்ள தடை ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. France குடியரசு முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசி லிபிய நிதி விவகாரத்தில் கைது செய்யப்பட்டு 3 வாரங்கள் சிறையில் இருந்த பின்னர் நவம்பர் 10ஆம் தேதியன்று விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு சில நிபந்தனைகளுடன் தான் இந்த விடுதலை வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமான ஒன்று, France நாட்டின் நீதித்துறை அமைச்சகத்தின் உயர் அதிகாரிகளுடன், குறிப்பாக நீதித்துறை அமைச்சர் ஜெரா தர்மனனுடன் தொடர்பு கொள்ளக்கூடாது என்பது. இதற்கான காரணம், சார்கோசி மீதான வழக்கில் சாட்சியங்களை பாதிக்கும் வாய்ப்பு அல்லது விசாரணையில் தலையீடு செய்யும் சாத்தியக்கூறு இருப்பதாக நீதிமன்றம் கருதுகின்றது. இதன் காரணமாக நீதித்துறை அதிகாரிகளுடன் தொடர்பு கொள்ள தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது வழக்கின் நியாயமான நடவடிக்கைகளை உறுதி செய்யும் நோக்கத்தில் விதிக்கப்பட்டுள்ளது. சார்கோசி 2012 தேர்தல் பரப்புரைக்கு லிபிய அரசிடம் இருந்து சட்டவிரோத நிதி பெற்றதாக குற்றச்சாட்டப்பட்டு அவர் தண்டிக்கப்பட்டார். தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் அவருக்கு எதிராக சாட்சியங்கள் மற்றும் ஆவணங்கள் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. இதனால் சாட்சியங்களை பாதிக்கும் வாய்ப்பு அல்லது வழக்கில் தலையீடு செய்யும் சந்தர்ப்பம் இருப்பதாக நீதிமன்றம் கருதுகின்றது. இந்த தடை சார்கோசியின் விடுதலைக்கான நிபந்தனைகளில் ஒன்றாகும். இதன் மூலம் வழக்கின் நியாயமான நடவடிக்கைகள் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
France நாட்டின் நிதியமைச்சர் ஜெரா தர்மனன் France குடியரசு முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்க்கோசியை சந்தித்தது குறித்து தற்பொழுது விளக்கம் அளித்திருக்கிறார். தர்மனன் சார்க்கோசியை பரிசில் உள்ள லா சொந்தே சிறைச்சாலையில் சந்தித்திருந்தார். இந்த சந்திப்பு தற்பொழுது விமர்சனத்திற்கு உள்ளாகியிருக்கிறது. இது தொடர்பாக தேஃப தொலைக்காட்சியின் இரவு 8 மணி செய்தி நிகழ்ச்சியில் பேட்டியளித்த தர்மனன் தான் முற்றிலும் வருந்தவில்லை, என்று தெரிவித்துள்ளார். சார்க்கோசி மிகவும் விதிவிலக்கான கைதி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பு சார்க்கோசி சிறையில் இருந்த நிலையில் அரசியல் மற்றும் வட்டங்களில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நீதியமைச்சரின் இந்த நடவடிக்கை அரசியல் நெறிமுறைகள் மற்றும் சமத்துவம் குறித்த கேள்விகளையும் தற்பொழுது எழுப்பியிருப்பதாக செய்திகள் வெளியாகின்றன.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.